ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாளிகையிலே அவனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ஹொத்துபாவுக்காக ஒன்று கூடியிருக்கின்ற நாம் இந்த ஹொத்துபாவின் மூலமும் இந்த உலக வாழ்விலும் மறுமையுடைய வாழ்விலும் வெற்றியடைய வேண்டுமென்றால் நாம் தக்குவாவோடு இருந்து இந்த ஹொத்துபாவை உள்வாங்க வேண்டும். அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்கின்ற உணர்வு, அல்லாஹ் ரசூல் விலக்கியவற்றை விலகி வாழ வேண்டும் என்கின்ற அந்த பயம் எல்லாம் நிறைந்த அந்த உணர்வோடு இருக்கின்ற அந்த தக்குவா நம் எல்லோரிடத்திலும் இருந்தால் நிச்சயமாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நாம் வெற்றி அடைவோம். அந்த உணர்வை உள்வாங்கிக் கொள்வதோடு அந்த உணர்வுகளுக்கு உரமூட்டுகின்றவைகளாக இந்த உரைகள் நமக்கு அமைய வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையில் நாம் இருந்தோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தஆலா இந்த ஹுத்பாக்கள் மூலம் நமக்கு நற்பயனை தருவான் என்கின்ற நினைவூட்டலோடு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் மிகவும் வலியுறுத்துகின்ற ஒரு விடயத்தை பற்றி இன்று நான் நினைவூட்ட விரும்புகின்றேன். அல் குர்ஆன் சூரத் ஆல இம்ரான் 103வது வசனத்திலே அல்லாஹு தஆலா ஒரு விடயத்தை சொல்கிறான். வஅதஸிமூ பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு. நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த அல் குர்ஆன் வசனத்திலே சொல்கிறார்கள். இந்த வசனத்தை வைத்து பலர், பொதுவாக எல்லோருமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற கோஷத்தை முன்வைத்து உரையாற்றுகின்றனர், உரையாற்றுவார்கள். இந்த குர்ஆன் வசனமும் அதைத்தான் சொல்ல வருகிறது. பிரிந்து விடாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்கின்ற செய்தியை இஸ்லாம் சொல்லுகிறது.
இந்த குர்ஆனுடைய வசனத்தின் அடிப்படையில் அல்லாஹ் ஒற்றுமையாக இருப்பதை வாஜிப் என்று சொல்கிறான், பிரிந்துவிடக்கூடாது என்று கட்டளை விடுகிறான். இது தெளிவான இந்த குர்ஆன் வசனம் பேசுகின்ற உண்மையாகும். அந்த ஒன்றுபடுவதற்கான அடிப்படை, ஒன்றுபடுவது எதில் என்கின்ற விடயத்தையும் சொல்லித்தான் அந்த விடயத்தில் ஒன்றுபடுமாறும் ஒற்றுமையாக இருக்குமாறும் அல்லாஹ் சொல்லுகிறான். வஅதஸிமூ பிஹப்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஹபிலை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய ஹபில் என்பது தஃசீருடைய உலமாக்கள் அதற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது தீனுல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே நீங்கள் எல்லோரும் ஒன்றுபடுங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்றால் வஹி, அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் எதை சொல்லுகிறதோ அது சொல்கின்ற அடிப்படையில் வாழுங்கள், அதன் மூலமாக நீங்கள் அந்த அடிப்படை மீது நீங்கள் ஒன்றுபடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின் அடிப்படையாகிய அல் குர்ஆன் அஸ்-சுன்னா அதை பின்பற்றுங்கள். அல் குர்ஆனும் அஸ்-சுன்னாவும் தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம், அதனுடைய அடிப்படை. அவை அந்த அடிப்படைகளை பின்பற்றுவதன் மூலமாக நீங்கள் ஒன்றுபடுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல் குர்ஆனையும் அஸ்-சுன்னாவையும் விட்டு விலகி போய்விடாதீர்கள். மார்க்கத்தினுடைய வழிகாட்டுதல்களை விட்டும் விலகி போய்விடாதீர்கள். மார்க்கம் சொல்கின்ற அடிப்படையில் வாழுகின்ற போது ஒற்றுமை உருவாகும். மார்க்கம் சொல்கின்ற வழிமுறைகளை விட்டும் விலகி வாழுகின்ற போது பிரிவினை உண்டாகும். எனவே மார்க்கத்தை முன்னிறுத்தி நீங்கள் ஒன்றுபடுங்கள், மார்க்கத்தில் நின்றும் ஒதுங்கி நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்கிறான். இங்கே வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்கின்ற அர்த்த என்ற கட்டளை மூலமாக நீங்கள் ஒரு ஜமாஅத்தாக, ஒரு ஒன்றுபட்ட சமூகமாக, ஒரு உம்மத்தாக, ஒரு உடம்பு போன்ற ஒரு சமூகமாக, ஒரு உடம்பு போன்றவர்களாக நீங்கள் வாழுங்கள் என்ற செய்தியை அல்லாஹு தஆலா சொல்கின்றான். பிரிந்து விடுவதை தடை செய்கிறான். விலகி ஒதுங்கி பிரிந்து போவதற்கான காரணங்களை தேடி அதிலே நுணுகி ஆராய்ந்து பிரிந்து போகின்ற முயற்சியிலே ஈடுபடுவதை அல்லாஹு தஆலா இங்கே கண்டிக்கின்றான். பிரிவதற்கான முயற்சிகளை அடிப்படையாக வைத்து நீங்கள் நகரக்கூடாது.
இணைந்து வாழ்வதற்கான முயற்சிகளை வைத்து முன்னேற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா இங்கே சொல்கிறான். முஸ்லிமிலே வருகின்ற ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னல்லாஹ லா யர்லா லக்கும் ஸலாதன் வ யக்ரஹு லக்கும், இன்னல்லாஹ யர்லா லக்கும் ஸலாதன் வ யக்ரஹு லக்கும் ஸலாதன். மூன்று விடயங்களை அல்லாஹு தஆலா உங்களிடத்திலே ஏற்றுக்கொள்வான், உங்களிடத்திலே அவன் விரும்புகிறான். மூன்று விடயத்தை அவன் உங்களிடத்தில் வருவதை அவன் விரும்பவில்லை, உங்களிடத்தில் நடப்பதை அவன் அங்கீகரிக்க போவதில்லை என்ற விடயத்தை சொல்லிவிட்டு அதிலே ஒன்று சொல்கிறார்கள், ஃபயர்லா லக்கும், அவன் உங்களிடத்தில் பொருந்து கொள்கின்ற விரும்புகின்ற விடயம், அன் தஅபுதூஹு வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, நீங்கள் அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு இணையாக யாரையும், அல்லாஹ்வை வணங்குகின்ற விடயத்தில் அவனுக்கு இணையாக யாரையும் நீங்கள் ஆக்கக்கூடாது. வஅன் தஅதஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள், நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹ்வுடைய கயிற்றை பற்றி பிடித்து அதிலே ஒன்றுபட வேண்டும், ஒன்றாய் இணைந்து வாழ வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று உங்களுக்கு பொறுப்பாக்கியவர்களுடைய விடயத்திலே நீங்கள் அவருடைய பொறுப்புகளுக்கு கட்டுப்பட்ட அடிப்படையில் நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதே போன்று மூன்று விடயம் உங்களிடத்தில் நடக்கக்கூடாது என்று எதிர்பார்க்கிறான். ஒன்று, வதந்திகளுக்கு பின்னால் போவது. கேள்விப்பட்டது அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார் என்கின்ற இந்த கூற்றுகளுக்கு பின்னால் போவது, அது உங்களிடத்தில் நீங்க அப்படி செய்யப்படாது, அப்படி நடக்கக்கூடாது. அல்லாஹு தஆலா உங்களில் நீங்கள் அப்படி நடப்பதை வெறுக்குகிறான். இரண்டாவது, கதரத்து சுவால், அதிகம் கேட்பது. இதிலே பல அர்த்தங்கள் சொல்லப்படுது. தேவைக்கில்லாம அதிகம் பிச்சை கேட்க போறதையும் சொல்லும், மார்க்க விடயங்களில் அதிக கேள்வி கேட்குகின்ற, பித்னா உண்டாக்குகின்ற நோக்கத்தில் கேள்வி கேட்பதையும் அது சொல்லும். எனவே இப்படி அதிகம் கேள்வி கேட்பது அல்லது அதிகம் தேவைக்கில்லாமல் கையேந்தி போகின்ற எல்லா விடயங்களையும் இது உள்ளடக்கதாக சொல்கிறார்கள். அப்படி நீங்க செய்யாதீர்கள். மூன்றாவதாக வீண் விரயம். அல்லாஹ் தந்த நியமத்தை பிழையான வழியிலே, பிரயோசனமற்ற வழியிலே செலவு செய்யாதீர்கள். அல்லாஹு தஆலா அதனை விரும்ப மாட்டான் என்கின்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே அல்லாஹு தஆலா ஒரு மூமினிடத்தில் இந்த ஹதீஸை சொல்கின்ற, இதற்கு விரிவுரை வழங்குகின்ற அறிஞர்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் பொருந்திக் கொள்வான் என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை அது. நீங்கள் அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றி நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும், பிரியக்கூடாது.
என்கின்ற இந்த விடயங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளை என்று இந்த ஹதீஸுக்கு சரகு செய்கின்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள். இதை அல்லாஹு தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வஅதீஉல்லாஹ வரசூலஹு, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடவுங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வை பின்பற்றி நடவுங்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்றி நடவுங்கள். வரசூலஹு, அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தனாஸஉ, நீங்கள் கருத்து வேறுபாடு கொள்ளாதீர்கள், முரண்பட்டுக் கொள்ள போகாதீர்கள். அப்படி போனால் ஃபதஃப்ஷலு, கோழைகளாகி விடுவீர்கள். வதத்ஹபு ரீஹுக்கும், வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுடைய பலம் குன்றிவிடும். வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் ஸாபிரீன். இப்படியான சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது பொறுமையாக நிதானமாக இந்த விடயங்களை கையாண்டு வாழக்கூடிய பொறுமையாளராக இருங்கள். அல்லாஹு தஆலா பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல் குர்ஆன் வசனம் 8வது அத்தியாயம் 46வது வசனம் சொல்கிறது. எனவே அல்லாஹு தஆலா அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றி வாழுங்கள் என்று கட்டளையிடுகிறான். முரண்பட்டுக் கொள்கின்ற விடயங்களில் கூடுதலான கவனம் செலுத்துவதை தவிர்ந்து கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். முரண்பாடு என்பது எங்களை கோழைகளாக்கி விடக்கூடியதாகவும் எங்களுடைய பலங்களை குன்றச் செய்யக்கூடியதாகவும் ஆக்கிவிடும். ஒரு வீரியமற்ற சமூகமாக, மூலையிலே முடக்கி வைக்கப்படக்கூடிய ஒரு சமூகமாக மாறிவிடுவோம் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். எனவே அல்லாஹ் ரசூல் சொல்கின்ற வழியில் வாழுகின்ற கொள்கையை ஏற்று மூமின்கள் அதில் இஹ்லாஸோடு நடக்கின்ற போது உருவாகுமே அந்த ஒற்றுமை உருவாக வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹு தஆலா இந்த ஒற்றுமை என்பதை ஒரு பெரிய நிஅமத்தாக சொல்கிறான். வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். இது குந்தும் அதான், நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதிகளாக இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், அல்லாஹு தஆலா உங்கள் உள்ளங்களுக்கு உல்ஃபா இணைப்பை ஏற்படுத்தினான். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அல்லாஹ்வுடைய நிஅமத்தின் காரணமாக, அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக நீங்கள் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள் போன்ற சகோதரர்களாக நீங்கள் மாறினீர்கள். ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இது இஸ்லாம் தோன்றிய காலகட்டத்தில் அவுஸ் ஹஸ்ரஜ் என்றும் குலங்கள் கோத்திரங்களின் பேராலும் ஆளுக்கொரு பிரிவிலே நின்று கொண்டு சண்டை பிடித்துக் கொண்டு மண்டையை உடைத்துக் கொண்டு கௌரவத்திற்காகவும் பெருமைக்காகவும் நானா நீயா என்கின்ற அந்த விடயத்திற்காகவும் போட்டி போட்டு ஆளையால் கொன்று குமித்துக் கொண்டிருந்த காலகட்டம். ஆளுக்கால் கடவுள்களிலும் போட்டி, என் கடவுள் செறிந்ததா உன் கடவுள் சிறந்ததா என்ற போட்டி. இப்படி நரகத்தின் விளிம்புகளிலே வாழ்ந்த உங்களை அல்லாஹு தஆலா சொல்கிறான், உங்களை நாம் அதிலிருந்து மீட்டோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். குந்தும் ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன்னார், நீங்கள் நரகத்தின் விளிம்புகளிலே இருந்தீர்கள், நாம் அதிலே இருந்து உங்களை மீட்டோம். ஆளுக்கால் விரோதிகளாக இருந்தீர்கள், எம்முடைய நிஅமத், எம்முடைய அருள் என்கின்ற அந்த அருளை உங்கள் மீது சொரிந்து உங்களை ஒருவருக்கொருவர் உற்ற சகோதரர்களாக நாம் ஆக்கிறோம். இதை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. வரலாறில் அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய அருள் என்கின்ற இந்த வேதத்தின் மூலம், அல்லாஹ்வுடைய அருள் என்கின்ற இந்த மாதத்தின் மார்க்கத்தின் மூலம் பிரிந்து கிடந்த எல்லோரும் ஒன்று சேர்க்கப்பட்டார்கள். மார்க்கம் என்பதும் தீன் என்பதும் மக்கள் ஒன்றிணைந்து வாழ்வதற்கான அடிப்படையை தவிர பிரிந்து வாழ்வதற்கான அடிப்படைகள் கிடையாது. அல்லாஹு தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை அவன் புறத்தே இருந்து வகியை இறக்கி வேதத்தை அருளி அந்த வேதத்தை விளங்கப்படுத்துவதற்காக ஒரு தூதுவரை அனுப்பி பிரிந்து கிடந்த மக்களை எல்லாம் அந்த வேதத்தை ஓதித்து காமித்து அவர்களுக்கு விளக்கம் கொடுத்து அவர்களை ஒவ்வொருவராக இணைத்து ஒரு ஒட்டுமொத்த சமூகமாக வாழக்கூடிய ஒரு உம்மத்தாக மாற்றினார். அல்லாஹு தஆலா இதனை ஒரு நியமத்தாக சொல்லுகிறான். இந்த நியமத் என்பது சும்மா கிடைக்கிற ஒன்று அல்ல, அல்லாஹ்வுடைய அருள் வேணும். இதுக்கு இந்த பிரிவினைவாத சிந்தனைகளில் இருந்து அதற்கே முயற்சி செய்கின்ற, அதற்காகவே யோசிக்கின்றவர்கள் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாக யோசிப்பவர்கள் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சூரத்து அன்ஃபாலில் 63வது வசனத்திலே சொல்கிறான், ஹுவல்லதி ஐயத பினஸ்ரிஹி வபிமுமினீன், அவன்தான் அவனுடைய உதவிகளை கொண்டு உங்களை உறுதிப்படுத்தினான், மூமின்களை ஒன்றாக அவங்களோடு சேர்த்து அதனை உறுதிப்படுத்துவதற்கான வேலையை செய்தான். வஅல்லஃப பைன குலூபிஹிம், மூமின்களிடத்தில் அவன் மூமின்களுக்கிடையே அவருடைய உள்ளங்களிலே கிடையே அவன் பிணைப்பை ஏற்படுத்தினான். லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா சொத்துக்களை கொண்டு நீ செலவழிச்சு இவர்கள் எல்லோரையும் ஒன்று சேர்க்க நினைத்திருந்தாலும் கூட மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், அவர்கள் உள்ளங்களுக்குள் இடையில் உங்களால் பிணைப்பை ஏற்படுத்தி இருக்க முடியாது. எல்லாரையும் ஒற்றுப்படுத்துறதுக்காண்டி எல்லா காசையும் கொண்டு செலவழிச்சு நீங்கள் முயற்சி செய்தாலும் அல்லாஹ்வுடைய அருளால் அன்றி உங்களால் உங்களுடைய உள்ளங்களுக்குள் இணைப்பை ஏற்படுத்த முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். உள்ளங்களுக்குள் இணைப்பு என்பது அல்லாஹ்வுடைய நியமத். ஒற்றுமையாக வாழும் அந்த உணர்வும் அந்த பாக்கியமும் அல்லாஹ்வுடைய நியமத். இதை காசு கொடுத்து வாங்க இயலாது, இதை காசால் வெல்ல முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்லி ஜமீஆ, இந்த பூமியில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சொத்தையும் கொண்டு செலவழித்து இந்த ஒற்றுமைக்காக நீங்கள் முயற்சி செய்திருந்தாலும் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், இவர்கள் இந்த மூமின்களுக்கு இடையிலான ஒற்றுமையை உண்டு பண்ணி இருக்க முடியாது. வலாக்கின் அல்லாஹ அல்லஃப பைனஹும், ஆனால் அல்லாஹு தஆலா அதனை செய்தான், அல்லாஹு தஆலா அதனை ஏற்படுத்தினான். இன்னஹு அஸீஸுன் ஹகீம், நிச்சயமாக அல்லாஹ் மிகைத்தவனாகவும் ஞானமுள்ளவனாகவும் இருக்கின்றான், அவனால மட்டும்தான் அது சாத்தியமாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் இப்படி மிக வேகமாக, மிக சிறப்பாக, மிக முக்கியமாக நாம் ஈமான் கொண்டோர்கள் என்ற அடிப்படையில் இருக்கின்ற எல்லோரும் ஒன்றாய் வாழ வேண்டும், ஒரு உடம்பை போன்று வாழ வேண்டும். ஒரு உடம்பில் ஒரு உறுப்புக்கு காயம் வந்தால், நோய் வந்தால் மற்ற உறுப்புகள் எப்படி ஒத்துழைத்து ஒன்றுக்கு ஒன்றாக உதவியாக இருந்து அந்த காயத்துக்கு மருந்து செய்து அந்த நோயிலிருந்து விடுவிப்பதற்காக முயற்சி செய்கிறதோ அது போன்று வாழ வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. பொதுவாக கொள்கை ரீதியாக முஸ்லிம்கள் எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. இரண்டாவதாக மனிதர்கள் என்ற அடிப்படையில் மனிதர்கள் எல்லோரும் இணைந்து வாழ வேண்டும் என்று இஸ்லாம் விரும்புகிறது. மூன்றாவதாக இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் அரவணைத்து வாழுகின்ற நல்ல ஒரு ஜீவனாக இந்த உலகத்திலே நாம் இருக்க வேண்டும் என்று மனித சமுதாயத்திலே எதிர்பார்க்கிறது. ஏனென்றால் மிருகம் நம்மளை அரவணைத்து வாழாது. மிருகத்தையும் சேர்த்து அவர்களை அந்த மிருகங்களையும் பாதுகாக்கின்றாலும் அந்த தீங்கு தருகின்ற அந்த தீங்குக்குரியவைகளை தவிர மற்றவைகளை ஜீவகாருண்யத்தோடு நடக்கின்ற வழிகாட்டுதலை வழங்கிய மார்க்கம். இந்த மார்க்கம் எல்லாவற்றையும் பேணுகின்ற ஒரு வழிமுறையை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. பொதுவாக இந்த ஒற்றுமை கோஷத்தை இந்த உலகத்திலே எழுப்பாதவர்கள் யாரும் கிடையாது.
இந்த ஒற்றுமை கோஷத்தை இந்த உலகத்திலே எழுப்பாதவர்கள் யாரும் கிடையாது. ஆனால் ஒன்றுபடுவதற்கான மூலம் என்ன என்கின்ற விடயத்தில் தான் எல்லோருமே அடக்கி வாசிக்கிறார்கள், எல்லோருமே பூசி மொழுக முற்படுகிறார்கள். ஒற்றுமைக்காக இஸ்லாம் முன்மொழிந்த அந்த அடிநாதத்தை, அடிப்படையை ஆழமாகவும் தெளிவாகவும் பேசுகின்ற விடயத்தில் நிறைய பேர் மறைப்பும் திரிப்பும் செய்கிறார்கள். காதியானிகளும் ரசூலுல்லாவுக்கு பின்னால் ரசூலுல்லா வரலாம் என்று பேசுகின்ற காதியானிகளும் ஒற்றுமைகளை பற்றி பேசுகிறார்கள். ஷியாக்களும் ஒற்றுமைகளை பற்றி பேசுகிறார்கள். பிரிவினைவாத சிந்தனையில் இருக்கின்ற எல்லோரும் பேசுகிறார்கள். யாரோடு ஒற்றுமைப்படுவது, எதில் ஒற்றுமைப்படுவது, எப்படி ஒற்றுமைப்படுவது? இந்த ஒற்றுமைக்கு எதிரானவர்கள் யார்? முஸ்லிம்கள் முதலில் அடையாளம் காண வேண்டும். அல்லாஹு தஆலா ஒற்றுமைக்கு எதிரானவர்களாக இரண்டு பேரை காணுகிறான். ஒன்று மனித உருவத்திலே அதாவது ஷைத்தான்கள், இரண்டு மனித ஷைத்தான்கள். ஷைத்தான்கள் மூமின்கள் ஒற்றுமைப்படுவதை எதிர்க்கிறார்கள். நல்வழியில் ஒன்று சேர்வதையும் ஒன்று சேர்ந்து நல்லவைகள் நடப்பதையும் ஷைத்தான் வன்மையாக எதிர்க்கிறான். ஷைத்தானுக்கு மிகவும் பிடித்த விடயம் பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துவதாகும். ஷைத்தானுக்கு மிகவும் சந்தோஷமான விடயம் சமுதாயம், குடும்பம் பிரிந்து வாழ்வதாகும். ஷைத்தான் கடலிலே தன்னுடைய பரிவாரங்களோடு அவனுடைய கூட்டங்களை கூட்டுகின்ற போது, ஷைத்தான்கள் செய்த ஷைத்தானியத்தனமான விடயங்களை பற்றி ஆய்வு செய்கின்ற போது, ஒவ்வொரு ஷைத்தானும் ஒருவனை வட்டியில் இறக்கினேன், ஒருவனை விபச்சாரத்தில் இறக்கினேன் என்று சொல்கின்ற போதெல்லாம் திருப்தி அடையாத ஷைத்தானிய தலைவன் ஒருவன் வந்து சொல்லுவான், ரெண்டு குடும்பங்களுக்கு இடையில் நான் ஒரு பிரிவினையை உண்டுவாக்கினேன் என்று சொல்லுகின்ற போது அவனை மகிழ்ச்சியாக அழைத்து நீதான் நம்முடைய ஆள் வா என்று ஷைத்தான் கூவி அழைத்து கூட வைத்திருக்கின்ற ஒரு மாபெரும் காரியத்தை செய்கிறான். இது ஷைத்தானுக்கு மிகவும் பிடித்த ஒரு விடயம். இரண்டாவதாக இஸ்லாத்தின் விரோதிகளுக்கு பிடித்த ஒரு விடயம். இந்த ரெண்டு சதிகளும் இந்த உலகத்தில் முஸ்லிம்களை பிரித்தாள்வதற்காக இஸ்லாம் தோன்றிய காலத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இஸ்லாமிய விழுமியம், இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை மனிதர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது. அது முஸ்லிமா இருந்தாலும் காபிராக இருந்தாலும் இதை தெளிவா வழங்கணும். மனிதர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறை குறிப்பாக எடுத்து வைத்து பார்த்தால், ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறை எடுத்து பாருங்கள், மிக தெளிவாக இருக்கிறது.
முஸ்லிம்கள் குறிப்பாக ஒன்று செய்து வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு. முஸ்லிம்கள் மக்காவிலே இருக்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமுதாயம் ஒற்றை மனிதர்களாக இந்த மார்க்கத்தை கொடுத்து ஒவ்வொருவராக ஒரு சமூகமாக ஒன்று சேர்த்தார்கள். மதீனமா நகரத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே உருவாக்கினார்கள் ஒரு இஸ்லாமிய அரசு. இந்த இஸ்லாமிய அரசு என்பது ஒரு சமூக ஒப்பந்த கோட்பாட்டின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அரசாகும். 1215ஆம் ஆண்டு பிரித்தானியா மன்னர் ஆட்சி முறையிலிருந்து ஜனநாயக ஆட்சியை நோக்கி நகர்கின்ற போது ஒரு மகா சாசனத்தை எழுதினார்கள். உலகத்திலே எழுதப்பட்ட முதலாவது அரசியல் சாசனம், மக்களுக்கான உரிமை பிரகடனம் செய்யப்பட்ட சாசனம் என்று பிரகடனப்படுத்தினார்கள். இது ஒரு வரலாற்று திரிபாகும். கிபி 622 நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரத்திலிருந்து மதீனா நகரத்திற்கு வந்ததற்கு பின்னால் அங்கு வாழ்ந்த யூதர்கள், அங்கு வாழ்ந்த கிறிஸ்தவர்கள், அங்கு வாழ்ந்த முஸ்லிம்கள், முஸ்லிம்களுக்குள் அவுஸ்கள், ஹஸ்ரஜ்கள், கிறிஸ்தவர்களுக்குள் இருந்த உள்ளக பிரிவுகள், யூதர்களுக்குள் இருந்த உள்ளக பிரிவுகள் அத்தனை பேர்களையும் பேர் குறிப்பிட்டு குறிப்பிட்டு மதீனா சாசனம் என்கின்ற ஒரு சாசனத்தின் மூலமாக உலக வரலாற்றில் எல்லா இனங்களையும் மதங்களையும் சேர்த்த ஒரு அரசியல் சாசனத்தை உருவாக்கி அதன் தலைவராக பிரகடனப்படுத்தி ஒரு ஒற்றுமையான அரசை உருவாக்கி காட்டியவர்கள் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது உலக வரலாற்றில் திரிவுபடுத்தப்படுகின்ற மறைக்கப்படுகின்ற ஒரு உண்மையாகும். மகா சாசனத்துக்கு முன்னால் உருவாக்கப்பட்டதுதான் மதீனா சாசனம். ஒற்றுமைக்கு உலகத்திற்கு அடித்தளம் போட்டு கொடுத்த சாசனம் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சமூகங்களை இணைத்து கரைந்து வாழாமல் கலந்து வாழ்கின்ற ஒரு கொள்கையை பின்பற்றினார்கள். அதென்ன கரைந்து வாழாமல் கரைந்து வாழ்வது என்றால், முஸ்லிம் காவிர் ஒன்றா பழகலாம், ஆனால் நான் காவிரோடு பழகிறன்றதுக்காண்டி நான் காவிர் மாதிரி நடக்கணும் என்று செல்லல இஸ்லாம். லக்கும் தீனுக்கும் வலியது, உங்களுக்கு உங்களோட மார்க்கம், என்றுக்கு எந்த மார்க்கம், எந்த மார்க்கத்தை பின்பற்ற என்ன விடுங்க, உங்களோட மார்க்கத்தை நீங்க விரும்பினா பின்பற்றுங்க. ஆனா இஸ்லாம் அதுதான் சிறந்த மார்க்கம், அதுதான் உண்மையான மார்க்கம். அதை நான் சொல்றேன், அழகிய முறையில நான் சொல்றேன், விரும்பினா ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்கு என்னோட தர்க்கிக்க வேணுமா அல்லது என்னுடைய கருத்துல புலரிக்கிறதா வாங்க. வஜாதில்ஹும் பில்லதி ஹிய அஹ்சன். அழகிய முறையில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, தர்க்கங்களை, வாதங்களை எடுத்து வச்சு அவங்களுக்கு விளங்கப்படுத்துங்க. இதுதான் இஸ்லாம் காட்டிய முறை. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே எந்த நிர்பந்தமும் கிடையாது. யாரையும் வாளை நீட்டி நீ இஸ்லாத்தை தழுவ வேண்டும் என்று இஸ்லாம் சொன்னது கிடையாது. சொல்லி அப்படி தழுவ வேண்டும் என்று இஸ்லாம் யாரையும் கட்டளையிடவும் கிடையாது. லா ஃபித்தீன். மார்க்கம் என்பது உள்ளத்தில் வாரது. மார்க்கம் என்பது உள்ளத்தில் வாரது. அல்லாஹ்வை உள்ளத்தால் ஏற்று நாவால் மொழிந்து செயலால் உண்மைப்படுத்துவன் தான் மூமின். இதான் ஈமானுக்கு வரைவிலக்கணம். எனவே வெளிச்செயற்பாடுகளுக்கு இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. ஆழமான உள்ளத்தால் ஏற்றுக்கொள்கின்ற அந்த செயற்பாடுகளுக்கு தான் இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறது. எனவே இஸ்லாம் ஒற்றுமைக்கான அடிப்படைகளை சொல்லுகிறது. மாற்று மத சகோதரர்களோடு இணைந்து வாழ்கின்ற போதுதான் நம்முடைய மார்க்கம் பற்றிய கேள்வியும் தெளிவும் அவர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். கலந்து வாழ்கின்ற போதுதான் எங்களை பற்றி சந்தேகங்களும் தெளிவுகளும் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒதுங்கியோ அல்லது நான் ஒதுக்கப்பட்டோ வாழ்வது என்பது மார்க்கத்தையும் எங்களுக்கான புரிதல்களையும் சரியாக விளங்கிக் கொள்வதற்கான வாய்ப்பு கிடையாது. எங்கெல்லாம் தனித்துவமாக ஒரு மதமும் இனமும் இருக்கிறதோ அங்கு வாழ்கின்றவர்களான் மற்ற மதத்தின் மீதும் இனத்தின் மீதும் இனவரையும் மதவரையும் கொண்டவர்களாக வாழ்வார் என்பது உலக வரலாற்றில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. இலங்கையில தான் எந்த சமுதாயத்தில் தனி இனமாக ஒரு இனம் வாழ்கிறதோ அந்த சமுதாயத்தில் இனவெறி மதவெறி இருக்கிறது. எல்லாரோடும் சேர்ந்து வாழ்கின்றவர்களிடத்தில் அந்த தன்மை குறைவாக இருக்கிறது. திட்டமிட்டு அரசியலுக்காக பொருளாதார நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டதன் அடிப்படையில் விளையுமே தவிர இணைந்து கலந்து வாழ்வதனால் உருவாகின்ற அந்த விளைவை விட தனித்து வாழ்கின்ற சமுதாயத்தால் உருவாகின்ற விளைவுகள் அதிகமாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு போனார்கள். மக்காவுக்கு உம்ராவுக்காக சென்ற போது உம்ராவுக்காக சென்ற இடத்தில் அவர்களை உம்ரா செய்ய விடாமல் முஷ்ரிக்குகள் தடுத்தார்கள். முஷ்ரிக்குகள் தடுத்தார்கள். கடைசியிலே ஒரு உடன்படிக்கைக்கு வருகிறார்கள். அந்த உடன்படிக்கையில் வெளிப்படையாக பார்த்தால் முஸ்லிம்களுக்கு அது நிறைய அநியாயம் இருக்கு. சஹாபாக்களுக்கு அந்த உடன்படிக்கையை ஒத்துக்கொள்ளும் உணர்வு கிடையாது, அவர்கள் ஏற்றுக்கொள்ள ரெடி கிடையாது. சிலாக்கள் கேட்காங்க, நாங்க ஹக்கில தானே இருக்கோம், நாமே இந்த பிரச்சனைக்கு இவங்களுக்கு பின்னால உடங்காட்டி போகணும், நாம சத்தியத்தில் இருந்தால் ஏன் இவர்களுடைய பிழையான அநியாயமான கோரிக்கைகளுக்கு பின்னால் நாம் கட்டுப்பட்டு போக வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேள்வி கேட்கிறார்கள். லா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஷ்ரிக்குகளுக்கும் இடையிலான உடன்படிக்கை இது என்று எழுதப்பட்ட போது ரசூலுல்லாஹ் என்கின்ற அந்த வாசகத்தை அழிக்காமல் இந்த உடன்படிக்கையை செய்ய முடியும்.